இன்றைக்கு அம்மாவை நான் கடவுளாக தான் மதிக்கிறேன். அவள் கனடாவில் இருக்கிறா. தம்பி சொன்னான்னா போன வருஷம் நாங்கள் இந்த வயது ஒன்றாங்கள் தோட்டம் செய்தும் எங்களோட சொந்தக்காரப்படியான் 9 லட்சத்துக்கு போயிலே வாங்கிட்டு 3 லட்சம் ரூபா காசை தந்துட்டு ஓடி ஒழிச்சிட்டான்.
ம் நீங்களும் அவற்ற மனைவியை போய் பேசி மனைவி ஏதாவது செய்தால் நீங்கள் பொறுப்பு.
பேசுனா நான் பொறுப்பு.
ஐயோ.
இந்தியாவில் அரக்கோணத்துலேருந்து இந்த வெங்காயம் விளைவிக்கிற இடத்துலேருந்து வாங்கணும். என்ன தெரிஞ்ச எங்களோட தம்பியாக்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறோம். கொண்டே நட்டு பாருங்கள், தம்பிள்ளைக்கு அந்த காய் போகுது. இப்போ மூத்த மகள் கனடாவில் இருக்கிறா.
சரி,
ரெண்டாவது மகன் போயிட்டு இப்போ வந்து நிற்கிறார், போக போகிறார்.
இருக்கலாம்.
110 கண்டு நட்டு நாங்கள் ஒவ்வொரு தடவைக்கு 35-40 கிலோ ஆயிடும்.
இலை மாதிரியே காய் இருக்கிறதால உங்களுக்கு காய் இருக்கிறதே தெரியும்.
1800 மட்டும் நான் கொடுத்துருக்குறேன். 3 பொம்பளைகளுக்கு தொடர்ந்து வேலை, ஒவ்வொரு நாளும் வேலை.
ஒவ்வொரு நாளும் வேலை தான்.
இது வந்து 6 மாதம் இல்லையா, இது 3 வருஷம் மட்டும் நிற்கும்.
6 மாதம் தானா? இல்லை என்ன சொல்கிறீங்க?
அப்போ எனக்கு வயது போயிட்டுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு வயது என்ன இருக்குது, நான் ஒரு 80 வயது மட்டும் தோட்டம் செய்வேன். அம்மா அப்படி என்ன வச்சிருந்தபடியே தான் நான்.
ஆமாம்மா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, ஈழத்தில் வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற கணேசபுரம் 40 வீட்டு திட்ட பகுதியில். இந்த இடத்தை பார்ப்பீர்களாக இருந்தால் தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. அதை விட வெறும் நிலங்களும் அதிகமாக இருக்குது. இந்த பகுதியில் தோட்டம் அதிகமாக செய்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நான் ஏன் இன்றைய நாள் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன்டா, இந்த பகுதியில் ஒரு அம்மா தோட்டம் செய்கிறா. அந்த அம்மா இந்த வயதிலேயுமே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து தன்னால் முடிந்த அளவு நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கிறா. அந்த அம்மா என்னென்ன பயிர்கள் செய்கிறா, அதன் மூலமாக அவருக்கு எவ்வளவு லாபம்ன்றதை தாண்டி மகிழ்ச்சி கிடைக்குது, அதில் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குதுன்றதை அந்த அம்மாவோட கதை தெரிய போகிறோம். அதை விட அந்த அம்மாவுக்கு 1-2 பேர் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட, இப்போ சாதாரணமாக ஊரில் கூட பிள்ளைகள் 4 பேர் இருந்தால் 4 பேரும் வேலைக்கு போக தராங்க. அம்மாவோ அப்பாவோ வேலைக்கு போனால் அம்மா அப்பா கொஞ்சம் ஓய்வெடுங்கன்னு சொல்லி விட்டுருவார்கள். அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்தாலும் அவர்களுடைய அழுத்தம்ன்றது இருக்கும். இனி வந்து வேலைக்கு போகாதீங்க அம்மா, நீங்கள் வீட்டே இருங்க, அப்பா இனி வேலைக்கு போகாதீங்க வீட்டே இருங்கன்னு. ஆனால் சில பேர் பிள்ளைகள் அன்பாக சொன்னாலும் தாங்கள் ஓய்வாக இருக்கிற காலம்ன்றது இயலாத காலத்தில் தான் இருக்கணும். தங்களால் இயலுமான காலம் இருக்கும் வரைக்கும் நாங்கள் சிறப்பாக தொழில் செய்யணும்னு யோசிப்பார்கள். அப்படியான ஒரு அம்மா தான் இந்த அம்மா. அந்த அம்மாவோட கதைக்கு போகிறோம், நாங்கள் உள்ளுக்கு போகலாம். இதுதான் தோட்ட பகுதி. அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம், நல்லா போய் கொண்டிருக்கு.
வாழ்க்கை எப்படி போகுது? உங்களோட பேர்?
எனக்கு பேர் வந்து மகேந்திரன் லலிதா,
உங்களுடைய சொந்த இடம் எதம்மா?
புளியங்கூடல் கைட்ஸ்
ஊர்காவல்துறை புளியங்கூடல்.
புளியங்கூடல்.
எத்தனையாம் ஆண்டு கால பகுதியில் வவுனியாவுக்கு வந்த நீங்கள்?
நாங்கள் வந்து இது வந்து 99 வந்தோம். 1999 வந்தோம்.
99ல் வந்து இன்னுமே அங்கே போக இல்லையா?
இல்லை இல்லை, காணி இருக்குது, வீடண்டு இல்லை, காணி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இடம் சுகம் போய் வருவோம்.
ஆ சரி சரி.
மற்றும்படி அங்கே
இந்த இடத்த தான் கணேசபுரம் என்ற இடத்தை தான் தேர்வு செய்திருக்கிறீங்களா இல்லை வவுனியாவில் வேறு இடத்துல இருந்தீங்களா?
இல்லை. நம்ம வவுனியா கணேசபுரம் தான் எங்களுக்கு வீடு காணிகள் எல்லாம் இருக்குது.
சரி.
காணி வாங்கி வீடு கட்டி தந்த மகள் அதில் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
இருந்தோண்டு இது தோட்டம் செய்கிறதுக்கு அது கொஞ்சம் காணி.
ஆ சரி.
எனக்கு தோட்டம் செய்கிறது ஒரு விருப்பம்.
ஆ ஆ
அம்மா அப்பா அதைத்தான் எனக்கு கூடுதலாக பழக்கி விட்டவ.
சரி.
அப்படி பழக்கி விட்டபடியத்தான் நான் இப்போ ஒரு கொஞ்சம் பேரை வச்சு வேலையை செய்து ஒரு கட்டுக்காலியை நட்டு இதுக்கு என்ன மருந்தடிக்கணும், இது எந்த இனம் காய்க்கும் எந்த இனம் காய்க்காது, அப்போ பராமரிக்கணுமன்றது எல்லாமே என்ன தெரியும்.
எப்படி பராமரிக்கணுமென்ற விடயங்கள் எல்லாம். ம் ம்
இந்த இப்போ கிராமத்தாக்கள் வந்து என்னோட தான் கேட்பாங்க, இந்த மிளகாக்கண்டுக்கு இப்படி நோய் இருக்குது, என்னம்மா மருந்து அடிக்கணுமென்று.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இன்றைக்கு அம்மாவை நான் கடவுளாக தான் மதிக்கிறேன். அவள் கனடாவில் இருக்கிறா.
நீங்கள் அங்கே போகிறதுக்கான சந்தர்ப்பம் வேறே இல்லையா?
ஏன் வெளிநாடு போவான்?
என்னம்மா?
எனக்கு ஒருக்கா எடுக்கிறதுக்கு ரை பண்ணிச்சுன்னா அது ரிஜெக்ட் ஆகிட்டுது.
ஆ
ஏன்?
அந்த விசிட் விசாவில் போகிறதுக்கு.
அப்போ எனக்கு அது விருப்பம் இல்லை. ஐயா போய் வந்தார், எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ ஐயா போய் நிம்மதியாக இருந்ததாம்மா?
அவர் ஒரு 3 மாதம் இருந்துட்டு அவருக்கு அங்கே சரி வர இல்லை.
அப்போ அவருக்கே சரி வரேன்னா உங்களுக்கு என்னென்னு?
ஓ வந்துட்டார்.
ம் ம்
அப்போ நான் என்னென்னு சொன்னால், எனக்கு இந்த நல்ல மண் இருக்குது, கஷ்டம்னு சொல்லக்கூடாது.
ஆ
எனக்கு 62 வயசு, எனக்கு ஒரு வருத்த துன்பம் ஒன்றும் இல்லை.
62. ஆ ஆ ஆடடா.
கால் தான் கொஞ்சம் வேலை ஐயா, மற்றபடி எனக்கு ஒரு வருத்த துன்பமும் இல்லை. அப்போ நாங்கள் கஷ்டப்படுவோம், நோய் நொடி இல்லாமல் வாழுவோம், சந்தோஷமாக இருப்போம்.
ஆ ம் ம் 99ஆம் ஆண்டு இங்கே வந்த நீங்கள் இங்கே வந்ததுல இருந்தே தோட்டம் செய்கிறீங்களா இல்லை?
ஓ ஓ கொஞ்சம் வளவுகளுக்கு செய்து கொண்டிருந்தேன். தென்னம்பிள்ளை வளர்ந்துட்டுது, தென்னங்கண்டு பிளாக்கண்டுகளை வச்சு விட்டோம், வளர்ந்துட்டுது.
சரி. ஆ ஆ ஆ
அப்போ எனக்கு அதுக்கு தோட்டம் செய்கிற வசதி இல்லை.
சரி.
கோழிகள் வளர்த்தோம், அதில் கொஞ்சம் நட்டம் வந்துட்டுது.
ஆ ஆ
மற்ற இந்த இதில் ஒரு சீட் பாம்பு ஒன்று இருக்குது, அதுக்கு சமைச்சு சாப்பாடுகள் கொடுத்தோம்.
சரி சரி.
அதை அந்த கொரோனாவோட அதுகளையும் கொஞ்சம் அவங்க குறைச்சிட்டாங்க.
ஆ ஆ
அவ பார்த்துட்டு இப்படி இறங்குவோம்ண்டு ஒருக்கா இங்கால வந்து பார்த்தேன், காணிகள் இருக்கான்னு வந்து பார்த்தேன், பிடிச்சிட்டுது.
ஆ ஆ
எனக்கு இந்த காணி தான் அமைஞ்சு.
சரி சரி. இது எத்தனை ஏக்கர் காணி?
இது 5 ஏக்கர் காணி. இந்த காணிக்காரர் வந்து முள்ளிக்குளத்தில் இருக்கணும் ஈச்சா.
ஆ சரி. அப்போ இது குத்தகைக்கு எடுத்துருக்குறீங்களா?
ஓ அவங்க வந்து என்னை இப்போ எழுமண்ணி சொல்ல மாட்டாங்க.
ஆ
நான் எப்போ இந்த காணியை விட்டுட்டு போகிறோம் வாங்கன்னு சொன்னால் தான் வருவாங்க.
அப்படி சொல்லியிருக்கணுமா?
ஓ அவை அடிக்கடி வருவினோம்.
ஏன்னா இவ்வளவு நீங்கள் பயனுள்ளதாக பயன்படுத்திக்க யாருமே அதை இடையில தடுக்க மாட்டார்கள்.
ம் ம்
தோட்டம் என்றதம்மா இப்போ இந்த கால பிள்ளைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, தோட்டம் செய்கிறவர்களும் கூட சில நேரங்களில் சொல்லுவார்கள், தோட்டம் வந்து சரியான நட்டம் இந்த காலத்தில் சரியாக செய்ய முடியாமல் இருக்குது, அந்த ஒரு விடயம் சொல்லப்படுது.
ம்
இப்போ நீங்கள் இதை செய்கிறதால உங்களுக்கு இதில் கிடைத்த அனுபவம் என்ன?
ஓ இப்போ கொஞ்சம் நட்டம்தான்.
ஆ
இனி இனி வருங்காலங்களில் மரக்கறிகள் விலை கூடிரும், இந்த மூட்டை மிளகாயன்றது விலை கூடும்.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த நேரங்களில் இப்போ விட்டதுகளை நாங்கள் அதில் எடுத்துக்கொள்வோம்.
அடடா. இப்போ ஊர்காவல்துறையை எடுத்துக்கொண்டா அங்கே அந்த தீவு பகுதிகள் கூடுதலாக புகையிலை தோட்டங்கள் செய்கிறது அதிகம்.
இப்போ அது போய் கையில் புகையில். ஓமாம். ஓ ஓ
இப்போ இந்த பகுதியில் நீங்கள் புகையிலை தோட்டம் முயற்சி செய்கிறதா?
ஓ நான் நட்டிருக்கிறேன். ஒருக்கா தம்பி சொன்னேன்னா, போன வருஷம் நாங்கள் இந்த வயது ஒன்றாங்கள் தோட்டம் செய்தோம்.
ம்
எங்களோட சொந்தக்காரப்படியான் 9 லட்சத்துக்கு புகையிலையே வாங்கிட்டு 3 லட்சம் ரூபா காசை தந்துட்டு ஓடி ஒழிச்சிட்டான்.
ம்
அப்போ அது விட்டாச்சு. நெடுங்குள போலீஸில் வந்து அவனே கம்ப்ளைண்ட் பண்ணினான். தான் போய் மனுஷியை பேசினான்.
ஆ
மனுஷி மருந்து குடிச்சி செத்தா அதுக்கு பொறுப்பு நானுண்டு.
ஆ
அப்போ போலீஸார் என்ன வர சொல்லிக்கினேன். நான் போனேன், நடந்த பிரச்சனையை சொன்னேன்.
அடடா, நீங்கள் புகையிலே கொடுக்குறீங்க 9 லட்சத்துக்கு 3 லட்சம் தந்துட்டு ஓடிட்டார்.
ஆ ம் ஓடிட்டார்.
நீங்களும் அவர்கிட்ட மனைவியை போய் பேசி மனைவி ஏதாவது செய்தால் நீங்கள் பொறுப்பு.
பேசினா நான் பொறுப்பு.
ஐயோ.
ரெண்டாவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார்.
ஆ
நான் என்னென்னு சொன்னால், நான் அந்த காசை எடுப்பேன் ஐயா, நான் கஷ்டப்படுவேன், இந்த பூமி எனக்கு தரும், எடுப்பேன்.
ம் ம் ஆ
அவனை போல் நான் ஓடி ஒழிக்க மாட்டேன்.
அதுதான் அதுதான்.
தேடினான், போனேன், கேட்டேன். போலீஸில் கொண்டு வந்து இப்படி கொடுத்தான். அப்போ சரி, உனக்கு வாங்கி சாப்பிட்டு பழம், எனக்கு கொடுத்துத்தான் பழக்கம்.
ஆ ஆ ஆ.
என்ன
இங்கே என்னென்ன பயிர்கள் செய்கிறது?
இங்கே வந்து ஐயா வெங்காயம் நடலாம், மிளகாக்கண் நடலாம், நெல் விதைக்கலாம், மூட்டை மிளகா நடலாம்.
சரி. ம் ம்
மூட்டை மிளகா வந்து தீவு பகுதியில் வந்து பணப்பயிர் போயில்லை, அதே மாதிரி இங்கே பணப்பயிர் மூட்டை மிளகா.
ஓ, மூட்டை மிளகாய் என்பது மற்ற மிளகாயை விட என்ன வித்தியாசம்?
இதில் வந்து என்னோ தெரியாத ஐயா, இதுக்கு மார்க்கெட் கூட.
இப்போ யாழ்ப்பாணத்தில் மூட்டை மிளகாய் என்று நான் கேள்விப்பட்டது இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இங்கே கேள்விப்பட்ட இல்லை. நானும் என்ன தெரிஞ்ச எங்கள் தம்பியாக்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறேன், கொண்டே நட்டு பாருங்க, தம்புள்ளைக்கு அந்த காய் போகுது, ரெண்டாவைக்கு அங்கே சரி வரையில்லை.
ஆ, அங்கே விளைச்சல் வரையிலையா?
ஓ
சரி சரி. இந்த இப்போ இருக்கிற இந்த 5 ஏக்கருக்குள்ள என்னென்ன பயிர்கள் இப்போ இருக்குது?
ம் இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கிறோம், மிளகா கண்டுகள் நட்டு நட்டு ஓஞ்சி கொண்டு வருகினோம்.
சரி சரி
அப்போ அவியல் வர வர நீங்கால புயல வெட்டிட்டோம் தானே, அப்போ மேட்டு பகுதியில் இனி தோட்டம் செய்வோம்.
சரி. என்ன மாதிரி இந்த கத்திரி எவ்வளவு நாள் இது?
இது வந்து பிளாஸ்டிக் ஐயா, கொஞ்சம் தெரியாதா, கொஞ்சம் நோயல் வந்துட்டுது.
ஆ ஆ ஆ.
இனி இதை கொஞ்சம் கழிச்சு விட்டுட்டு பேந்து திரும்ப தண்ணி கட்டி பசலை போட்ட வேண்டாம், காய்க்கும்.
இது எவ்வளவு அளவில் நிற்கிது? இது 500 கன்று இல்லையா?
இது ஒரு 500 வண்டு தான். ம்
அடுத்தது இந்த பக்கம் பாருங்க, இதில் குறிப்பிட்ட அளவான மிளகாய் செடிகள் இப்போ தான் நட்டுருக்கு. இது எவ்வளவு நாள் வரும்?
இது நட்டு ஒரு மாதம் ஆக இல்லை, இன்னும்
ஒரு மாதம் ஆகையில். அந்த இடத்துல இருக்கிறது காய்ச்சி ஓஞ்சிட்டுது.
காய்ச்சி ஓஞ்சிட்டுது. ம்
அதில் கொஞ்சம் இருக்குது பாருங்க, அது இப்போ தான் காய்ச்சி கொண்டு இருக்கு. என்ன ஆரம்பம்.
ஓ ஓ
சரி, இது இதிலேயே 3 பகுதியாக இருக்குது. அதை ஓயுது, அது காய்க்க தொடங்குது, இது வைக்கப்படுது. இப்போ இந்த மிளகாய் செடி வைக்கிறதுக்குரிய காலங்கள் பார்த்து நீங்கள் வைக்கிறீங்களா, இல்லைன்னா எப்பவும் தொடர்ச்சியாக செய்கிறதா?
நான் காலம் பார்க்குறேன், இல்லை, அதை நாங்கள் தான் முடிவெடுக்கணும்.
ஆ
நெடுக நட்டு கொண்டிருந்தால் இது வருதா வர இல்லையான்றது தெரியும்.
ஓ ஓ.
அதுக்கண்டு நாங்கள் நடாமல் இந்த பகுதியில் இந்த காலத்தில் இதுதான் நடணுமெண்ட் இல்லை.
அப்போ ஒரு பரீட்சார்த்தமாக செய்து பார்த்து உங்களுக்கு வெற்றி அளிச்சிருக்குது.
ஓ ஓ ஓ
என்ன மாதிரி இப்போ மண் வளங்கள் என்ன மாதிரி அம்மா?
மண் நல்ல மண், தண்ணி வளம் இருக்குது எங்களுக்கு.
ஆ ஆ.
தண்ணி தானே முக்கியம்.
ஓ ஓ.
தண்ணி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த 40 வீட்டு திட்டத்துக்கே இந்த தண்ணி இறைச்சி கொடுக்கலாமா.
இதில் இருக்க கிணத்துல பெருசாக பாருங்க.
ஓ இது வந்து இப்படி இருக்குது, உள்ளுக்கு வந்து பானை ஷேப்பில் இருக்கான்.
ஆ, கீழே.
இந்த ஏரியா. ஓ இந்த ஏரியாக்காரரெல்லாம் இங்கே தண்ணி எடுப்பாங்களாம், தண்ணி தட்டுப்பாடு நேரம்.
அடடா. ஆ. இது மூட்டை மிளகாயா?
ஓ
இதில் செடியும் வித்தியாசமாக இருக்குல்ல, பெரிய இலையாக இருக்குது.
ஓ ஓ அதில் அதில் பாருங்க, அங்கே காய்ச்சிருக்கு.
இதுல காய் ஏதாவது இருக்கா பார்க்கலாமா?
ஓ
இது வந்து மூட்டை மிளகாய். மற்றது வந்து என்னென்ன மிளகாய் எல்லாமே ஒன்று தானே?
இல்லை ரஜினி, மற்ற பாட்டை கேஸ், மற்றது காந்த, இது காந்த.
ஆ ம். ஆ சரி சரி. இதுங்க நீங்கள் நாற்று மேடை போட்டு
இதெல்லாம் ஓ இதெல்லாம் இப்போ பேக்கெட் பண்ணியிருக்கிறோம்.
இதம்மா நீங்கள் நாற்று இந்த மாதிரி போட்டுட்டு எடுக்கிறதா இல்லை நாற்று மேடை போடுறதா?
ஓ ஓ மேடை போட்டு இதில் எடுத்து நட்டுருக்கிறோம். இதில் எல்லாம் பாட்டம் தெளிஞ்சு கண்டு வந்த உடனே தான் நிலத்தில் வைப்போம்.
இது எத்தனை நாளில் எடுத்து அதில் நடுவீங்க?
இது வந்து ஒரு மாதத்துல எடுத்து நடுவோம். இது மேடையில் எடுத்து நட்டபடியே கண்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. நீ இதில் வளர்த்து போட்டு தான் நாங்கள் அதில் நடுவோம்.
அதே நீங்கள் இப்போ சில இடங்களில் இப்போ எங்கெந்த இடங்களில் எடுத்துக்கொண்டா நாற்று மேடையில இருந்து அப்படியே பிடிங்கி கொண்டு போய் தோட்டத்தில் நடுவீங்க.
அப்படித்தான் நாங்கள் மிளகா. ஓ அது வந்து என்ன தெரியுமா, அது மழை நேரங்களில் தானே அங்கே நடுறாங்க.
அதுதான் இதான் நல்லம். ஓ ஓ ஓ இது நல்லதா?
இதுதான் நல்லா படுவதி வராது.
ஓ, அது அதுக்குள்ளே தோட்டத்தில் நட்டதுக்கு பிறகு படாது என்ன?
ஆ ஓ ஓ படுவதி இதுலேயே எல்லாம் வந்துடும். நாங்கள் நெல்லை கண்டு தெரிஞ்சு தானே கொண்டே நடுவோம்.
ஆ ஆ சரி சரி.
அப்போ படுவதி வராது.
ஒரு இதில் எத்தனை? மூன்றா?
2 கண்டு.
ரெண்டு கண்டா.
ம்
இப்போ அந்த இடத்துல எல்லாம் ரெண்டு தான் கூட நட்டுருப்பீங்க.
அது 3 கண்டு.
கூடுதலாக மூன்று இல்லை நடுற வேணும்.
அது 3. இது மூட்டை மிளகா வந்து 2 கண்டு தான் நடுவோம்.
எனக்கு என்ன மிளகாய் செடியே நிறைய இடத்த நிற்கிது போல என்ன?
இப்படித்தான் காய்க்கும். இப்போ தான் காய்க்க தொடங்குது. இதுதான் காய்.
அடடா, இப்படி தான் இருக்குமா அந்த குடை மிளகாய் மாதிரி?
ஓ ஓ இங்கால பாருங்க, கொஞ்சம் பெரிய காயாக இருக்குது.
நாங்கள் பெருசாக இருக்கிறதுனா இல்லை.
இப்படி இப்படி காய்க்கும். இது இப்போ தான் இன்னும் இதில் ஆய தொடங்க இல்லை.
இப்போ ஆ இதுன்ற விலை என்னம்மா?
இது இனி போகும்போது 1500 2000 வரும்.
2000மா?
ம்
இப்போ என்ன விலை போகுது?
இப்போ ஐயா அந்த சின்ன மற்ற இனங்கள் விலை குறையக்க இதுவும் விலை குறைவாக தான் இருக்கும்.
அப்புறம் அந்த மற்ற சின்ன இனம் எவ்வளோ விற்கும்?
ஏன் அது வந்து இப்போ 150 ரூபா 200 ரூபா தான் போகுது மற்ற காய் மிளகா. இது வந்து மூட்டை மிளகா வந்து இது இப்போ 500 600 போகுது.
இது என்ன விலை போகுது? இப்போ 500 600.
ஓ இது வந்து கைபிரட்டினம்
ஆ சரி சரி. எங்கே பார்த்தீங்களா அந்த மிளகாய் இப்படி தான் இருக்குமா?
இது. ஓமோ இல்லை இல்லை இதுதான் மிளகா.
எல்லாம் கொஞ்சம் நீளுமா? ஒரு தக்காளி பழம் மாதிரி இருக்குது, சின்ன தக்காளி பழம் மாதிரி.
ஓ
இவ்வளவும் தான் இதனுடைய இது.
ம் இடைவெளி
இது எவ்வளோ இடைவெளியில் வைக்கணும் அம்மா? மற்றது மாதிரி தானே இல்லை இது?
இது வந்து இல்லை இல்லை இதுக்கு கொஞ்சம் இடைவெளி கூட வைக்கணும். நான் கொஞ்சம் இதுக்கு வெப்ப காலம் மண்டபடியாக கொஞ்சம் இடைவெளியை குறைச்சி வச்சுக்கிறேன்.
சரி சரி. இதுக்குள்ளே என்ன செய்யணும் நீங்கள்?
இதுக்கு வயல் விதைக்கிறது.
ஆ ஆ
வயல் விதைச்சு முடிய இப்போ இந்த மிளகா கண்டு கத்திரி கண்டு நடுவோம்.
ஆ சரி.
அதுதானா?
அதில் மிளகாயாண்ணா?
ஓ அதுதான் வயல் கண்டு.
ம்
அதை நீ அந்த வயல் கண்டு விட்டுருவோம்.
ஆ சரி.
நெல் விதைக்க போகிறோம்.
ஓ ஓ. என்ன மருந்து பயன்படுத்துறீங்க? இல்லை மருந்தே பயன்படுத்துறது இல்லையா?
நான் வந்து குருமன் வந்தால் மிக்ஸு மட்டும் அடிப்பேன்.
ஆ ஆ
மற்றும்படி நாங்கள் மருந்தில் பெருசாக இறங்குற இல்லை. இது என்ன பிரச்சனைண்டா இப்போ விட போகிறோம் தானே, அதோட புல் ஒன்றும் பிடுங்க எல்லாம் விட்டாச்சு.
அது ஓ
வாரத்தை மட்டும் வாங்கி கொண்டு விடுவோம்.
இந்த வரம்புக்கு இங்கால வயல் செய்கிறது நீங்கள்?
ஓம் அந்த அந்த நடபாதை நாங்கள் வந்தோமே அதுக்கு இங்கால ஃபுல்லாக வயல் விதைப்போம்.
ஓ ஓ ஆ இங்கால முழுவதுமே வயல் தானே?
இந்த மாதம் 25ஆம் தேதி அப்படி மழை பெய்தண்டா விதைச்சிருவோம்.
ஆ ஆ. இது வெங்காயம் என்ன?
ஓ
இது வெங்காயம் எந்த ஊர் வெங்காயம்?
இது நான் அரக்கோணத்துலேருந்து கொண்டு வந்தேன்.
அரக்கோணம்.
இந்தியாவில் அரக்கோணத்துலேருந்து இந்த வெங்காயம் விளைவிக்கிற இடத்துலேருந்து வாங்கி கொண்டு வந்தேன்.
இப்போ நீங்கள் அந்த மூட்டை வெங்காயம்னு சொல்கிறீங்க தானே?
மூட்டை மிளகா.
மூட்டை மிளகாய் வெங்காயம் வந்தது, வெங்காயத்தை பற்றி.
ஓ
இந்த மூட்டை மிளகாய் இருக்குல்ல, அதனுடைய விதை நீங்கள் எங்கே வாங்கினீங்க?
ஓ அது வந்து நான் இந்தியாவிலேருந்து ஒரு 5 பழம் எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி.
அதில் இருந்து தான் நான் இதை உண்டாக்கினேன்.
எது மூட்டை மிளகாய்?
அந்த மூட்டை மிளகாய் வந்து. ஓ
ஏன் இந்தியாவுக்கு போகிற நீங்கள்?
நான் ஐயப்பன் மாலை போட்டு மலைக்கு போகிறேன். நான் போயிட்டு வரும்போது எல்லோரும் உடுப்போல் எடுக்க போனோம், பழ வகை வாங்க போனோம்.
ஆ சரி.
நான் போகிறது இந்த இதுகள் பார்த்து தான். எங்கே இருக்குது கடைகள் எங்கே?
அதான் என்ன ஒரு விடயம் ஊறி போனால் அதுதான் எங்கே போனாலும் சிந்தனையாக இருக்கும்.
ஓமோ
என்ன நீங்கள் மூட்டை மிளகாய் இருக்குல்ல, அதை இந்த பையிலையும் நடுறீங்க, அடுத்தது சில இடங்களில் நிலத்திலையும் நட்டு இருக்குது.
ஓம் ஓ ஓ ஓம்.
உங்களுக்கு எந்த பகுதியில் நடுறது வந்து விளைச்சல் கூடவா இருக்குது, நன்மையானது? அதில் என்ன நன்மை?
இதுக்கு வந்து ஐயா நாங்கள் போடுற பசலை மருந்து எல்லாம் அதுலேயே நின்று கொள்ளும். இப்போ நிலத்தில் வைக்கிறதுக்கு என்னண்டா தண்ணியை கட்டினோன்னா பசலையை போட்டோன்னா அது இங்கே மண் பூமி தானே, அது மண்ணுக்கு பசலை நிற்காது, இறங்கிடும்.
ஓ ஓ ஓ இது இந்த இதுக்குள்ளேயே இருக்குமே என்ன?
இது ஓ இதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றினாலே அது அவ்வளோ அதுக்கு நிற்கும்.
ஆ
நாங்கள் புல்லு பிடுங்குறது பசலை போடுறது எல்லாம் சுகம்.
இலகுவா. ஓ எத்தனை பை இருக்குது இப்படி மூட்டை மிளகாய்?
260 பேக்கெட் போட்டிருக்கிறோம்.
என்ன 500 காண்டில் எத்தனை செடி நடலாம்?
500 கண்டன்னு சொன்னாக்கியா இது வந்து ஒரு 450 நிலையம்தான் இது நடும். ஏனண்டா இது வளர்றதானே, இடைவெளி கூடத்தானே.
ஓ
இதுவும் மூட்டை மிளகா.
ஆ ஏன்னா இவ்வளோ பெருசாக வளருமா?
ஓ
இங்கே பாருங்க செடிகளை பாருங்க, அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அடுத்தது அந்த மிளகாயை பாருங்க, இங்கே சின்ன சின்ன காய் நிறைய இருக்குது காய். அப்படி பாருங்க, இங்கே இந்த இலை மாதிரியான தோற்றம், இலையை விட சின்னதாக இருக்கிறதால காய் காய் இலை மறை காயாக இருக்குது. ஆனால் இதில் காயும் கூட போல இருக்கு என்ன?
இது காய்ச்சி ஓஞ்சிட்டு இந்த கண்டு 110 கண்டு நட்டு நாங்கள் ஒவ்வொரு தடவைக்கு 35-40 கிலோ ஆயிடும்.
ஓ ஓ ஓ ஒவ்வொரு தடவைக்கும் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு ஆயிருதா இல்லை?
ஓ இல்லை இல்லை, ஒரு கிழமையில ஒரு காயும்.
ஆ சரி. எவ்வளோ கால பயிருது?
இது வந்து 6 மாதம் இல்லையா, இது 3 வருஷம் மட்டும் நிற்கும்.
6 மாதம் தானா இல்லை? என்ன சொல்கிறீங்க?
தண்ணி தேம்பி நிற்காத இடம்னு சொன்னால் 3 வருஷம் மட்டும் நிற்கும்.
என்ன இந்த மூட்டை மிளகாய் மற்ற மிளகாய் 6 மாதத்துக்குள்ளேயே சரியில்லை.
ஓ எங்களோட ஓ அது முடிஞ்சிடும். இது வந்து எங்களோட வளவில் நிற்கிது. இப்போ 3-4 வருஷமாக நிற்கிது.
இதில் காய்ச்சி ஓஞ்சிடுது. இலை மாதிரியே காய் இருக்கிறதால உங்களுக்கு காய் இருக்கிறதே தெரியல. அப்படி இந்த மூட்டை மிளகாய் செடியில் நிறைய காய்கள் காய்ச்சிருக்குது.
ஒத்து
கூடுதலாக இங்கே மிளகாய் தான் செய்கிறீங்களா?
நான் மிளகாய்.
மேரியில் வயல் மற்றபடி மிளகாய் தான்.
ஓ ஓ மிளகாய் பொயில கத்தரி தக்காளி போடுவோம்.
இந்த கத்தரி அதெல்லாம்.
இப்போ மேடை போட்டுருக்குறோம் தக்காளி, வேறு இனத்து மிளகாய் போட்டுருக்குறோம்.
ஓ ஆ சரி சரி.
நீங்கள் அதை பேக்கெட் பண்ணி போட்டு நடுவோம்.
ம் ம்
பேக்கெட்லேயும் நடுவோம், நிலத்துலேயும் நடுவோம். இப்போ அந்த பொயில நட்ட துண்டெல்லாம் இப்போ மருந்தடித்து போட்டு எல்லாம் உழுவோம்.
ஆ சரி சரி.
உழுது போட்டு அந்த பேக்கெட்டில் இருக்கிற கண்டு முழுக்க அங்கே தான் வைப்போம்.
ஆ ஆ எத்தனை பேர் வேலையில் நீங்கள் தான் எல்லாம் முழுமையாக செய்கிறதா?
4 பொம்பளை ஆக்கள், 2 ஆம்பளைகள், மற்றது நானும் கூடத்தான்.
அது என்ன அவர்களுக்கு இப்போ மாதத்தில் 5 நாள் வேலையா? அப்போ என்ன மாதிரி அது?
3 பொம்பளைகளுக்கு தொடர்ந்து வேலை, ஒவ்வொரு நாளும் வேலை.
ஒவ்வொரு நாளும் வேலை தான். ஆ ஆச்சரியம். நல்லா இருக்குது, பெருமையாக இருக்குது உங்களை எனக்கு.
என்னென்னு சொன்னால் நாங்களும் அந்த நேரம் மண்ணை கிண்டி கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமையில் வந்து இப்போவும் இதை செய்கிறோம்னு சொன்னால் என் அம்மாவுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறது மாதிரி அம்மா அப்படி என்ன வச்சிருந்தபடியே தான் நான் இப்போ.
ஆமாம்மா.
இப்போ அம்மா கனடாவில் இருந்தாலும் அவங்களை கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வளர்த்து அவங்களை வளர்த்து விட்டுட்டு தானே போயிருக்கிறேன்.
ம்.
அதால் பெருமைப்படுறேன். அந்த நேரம் நான் சரியான குழப்படி அம்மா நல்லா அடித்து தான் என்னை வளர்ப்பா. வளர்த்தபடியே தான் இப்போ
இல்லை, அதான் என்னண்டாமா முந்தி அடிக்கும் போது எங்களுக்கு அம்மா மேலே வெறுப்பு கொண்டு வரும்.
வெறுப்பு இருக்கும்.
ஆனால் இப்போ நீங்கள் கண்கலங்குற அந்த கண்கலங்கு உங்களை அம்மா நல்ல ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறதுக்கான ஒரு கிழங்குல தான் நான் இதை பார்க்குறேன்.
ஆமாம். நான் இந்த பிள்ளைகளுக்குன்னு சொல்கிறது, எனக்கு அம்மா என்ன எப்படி வளர்த்தபடியத்தான் நான் இப்போ இதை செய்கிறேன். நீங்கள் என்னட்டே இருந்து பழகி போட்டு போய் நீங்கள் நாளைக்கு அடுத்தடுத்த வருஷங்களில் கூலி வேலையை போகாமல் நீங்களே உங்களுக்கு கண்டு ஒரு தோட்டத்தை செய்யலாம்.
உங்களோட பிள்ளை அதான்
நானே அதுக்காக வேண்டிய நாற்றுகள் எல்லாம் உங்களுக்கு தருவேன், நீங்களும் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அதான் அதான். அவர்களுக்கு அப்படி சொல்லித்தான்.
ஓ சொல்லியிருக்கேன். எங்களோட வேலை தான் செய்யணுமென்று இல்லை தானே, அவையும் தங்களோட பிள்ளைகளை பார்த்து கொண்டு வீட்டை கொஞ்சம் காலத்துக்கு நிம்மதியாக இருக்கத்தானே வேணும்.
ஓ அதான் அதான். அம்மா அப்பா என்னதான் கடுமையாக உழைச்சாலும் பிள்ளைகள் ஒரு கட்டத்தில் வளர்ந்ததுக்கு பிறகு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசை இருந்தானே, அம்மா அப்பா எங்களை இது வரைக்கும் பார்த்தார்கள், சரி இனி வந்து நாங்கள் அம்மா அப்பாவை நிம்மதியாக ஒரு இடத்தை இருக்க வச்சு அவர்களை வாழ வைக்கணும்.
ம் ஆமாம். ம் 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 கடவுளேன்னு புல் புல் இப்போ மூத்த மகள் கனடாவில் இருக்கிறா.
அப்படி உங்களுடைய பிள்ளைகள் எங்கே இங்கே இப்போ இருக்கிறார்கள்? சரி.
ரெண்டாவது மகன் போயிட்டு இப்போ வந்து நிற்கிறார், போக போகிறார்.
ஆ சரி.
மற்ற பிள்ளைகள் இங்கே தான் இருக்கணும்.
ஆ
எனக்கு அவ வந்து தோட்டம் செய்ய வேணான்னு தான் சொல்லுவினோம். மகன் மருமகன் எல்லாரும் வந்தவ, மகள் மருமகன் எல்லாம் வந்து பார்த்துனோம். பார்த்துட்டு ஒரு கதையும் கதைக்கல.
ஆனால் ஆரம்பத்தில்
ஓ தோட்டம் செய்கிறீங்க, இதில் என்ன லாபம் வரும், சும்மா வீட்டை இருக்க வேண்டியானே அப்படியெல்லாம் சொன்னவே தான். இப்போ வந்து பார்க்க 4 பேர் வேலை செய்யணும், நான் நல்லா ஓடி திரிஞ்சு இருக்கிறேன். அப்போ
ஆனால் இதுவே உங்களால் ஒரு அறைக்குள்ளே இருந்தால், வீட்டுக்குள்ளேயே இருந்தால் இதா அதான் அவங்களுக்கு நிம்மதியா?
சி நோய் நொடி வந்துடும். நோய் நொடி வந்து தேவையில்லாத கதைகள், டிவிகளை பார்க்குறது, அது இது அதெல்லாம். இதுதான் நிம்மதி, இது சந்தோஷம்.
அதான் அதான்.
விடிய எழும்பியாச்சும் ஒரு எல்லாம் சுற்றி பார்த்து வந்தாலே அதுலேயே எனக்கு என்ன கவலை இருந்தாலும் அதில் போயிடும்.
ம். இப்போ உங்களுடைய நீங்கள் எங்கே வீட்டில் போய் நின்றுட்டு இங்கே வாரதா இல்லை இங்கேயே நிற்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இங்கே தங்கி நிற்கிறேன். ஓ ஏன்னா பக்கத்து வீட்டாக்கள் உதவிக்கு இரவில் வந்து கிடக்கணும், இங்கே தான் தங்கி நிற்கிறேன்.
ஆ ஆ சரி சரி. ம் ம். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ஒவ்வொரு நாளும் எப்படி இப்போ இப்படி எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
நான் முடிய 5 மணிக்கு எழும்பிடுவேன்.
கிளம்பி என்ன செய்யுது?
எழும்பி ஒருக்கா எப்படா பொழுது தெரியுதுன்னு பார்த்தோன்ட்டு இருப்பேன்.
பிறகு பயிர்களை பார்க்குறது.
எழும்பி ஒருக்கா பார்க்குறதுக்கு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ எந்த பிள்ளைகளும் வருவினோம்.
ஆ ஆ சரி. ஆ
8 மணிக்கு வருவினோம், 7:30க்கு சில நேரம் வருவினோம்.
நீங்களுமே செய்கிறது தான் அப்படியே?
ஓ நானும் இருந்து முடிஞ்சதுலேருந்து கோயிலை முடிஞ்சிட்டு தான் இப்போ எல்லாம் தூக்கி கொண்டே குடியில் போட்டுருக்குறேன். தூக்க போகிறோம்.
ஆ சரி.
தூக்கி போட்டு மட்டையெல்லாம் நானே அடுக்குவேன்.
ஆ ஆ அடடா.
ஐயாவுக்கு காலையில் அது மட்டையெல்லாம் நான் அடுக்கி உமலெல்லாம் போட்டு திருவிழா எல்லாம் வச்சு மூடி விட்டுட்டு வெளியில் இருப்பேன்.
சரி. இரவு பின்னேரம் எத்தனை மணிக்கு வேலைகள் முடிச்சு ஓய்வு? இப்போ தொலைக்காட்சி ஏதாவது இருக்கா?
நான் இல்லை இல்லை அப்படி ஒன்றும் இல்லை.
இப்போ இதுக்கு ஒன்றுமே இல்லை.
இல்லை ஃபோனுகளில் உங்களை போல் இதெல்லாம்.
அம்மா என்ன நிறைய பார்க்குறா. ஏன்னாடா முதல்வருக்கு அடுத்து கதைச்சவா இப்படி தான் தோட்டம் செய்கிறேன்.
ம்
அதுக்கு பிறகு நான் இன்றைக்கு அடுத்து அம்மா அம்மான்றதில் சொல்லுங்க pavaneesan ஞாபகம் இருக்கணும், உங்களை எப்படி மறக்கல வேண்டாம். அப்போ அந்த மாதிரி தான் உங்களுக்கு பொழுது போகுது.
இப்போ நீங்கள் எடுக்கிற காணொளிகள் எல்லாம் நல்லது தானே, எங்களுக்கு தேவையானது.
மற்றபடி
அதுகளை பார்க்குற முருங்கை தோட்டங்கள். இந்த அரசாங்கம் ஒரு உதவி ஒன்று செய்ய போனோம்.
ஆ சரி சரி. ம் ம்.
ஒரு க்ரீன் ஹவுஸ் எல்லாம் போட்டு தருவேணும். 5 வருஷத்துக்கு எக்ரிமெண்ட்.
ஆ சரி சரி.
5 வருஷத்துக்கு நான் அதை பார்த்து அதை வருஷம் 2 லட்சம் எடுத்து அவைக்கு காட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ எனக்கு வயது போயிட்டுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு வயது இன்னும் இருக்குது.
ஆ ஆ
நான் ஒரு 80 வயது மட்டும் தோட்டம் செய்வேன்.
ஆ இப்போ 62 80 என்றாலும் 18 வருஷம் இருக்கேன் வேணே.
இருப்பேன் இருப்பேன் இருக்க வேணும்.
சரி. ஓ, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறீங்க தானே. அதுவே ஏன்னா இந்த காலத்தில் 18 19 வயது பிள்ளைகளுக்கு இப்போ நிறைய நோய்கள் வந்து கொண்டு இருக்கேக்க நல்ல ஆரோக்கியம்.
நான் பகுடி பண்ண இல்லை, யாரை பார்த்தாலும் ஒரு பேக்கோடு தான் தெரியும். நான் கிளினிக் போய் அந்த கிளினிக் இந்த கிளினிக்குன்னு பகுடியாக நான் சொல்ல இல்லை.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அது விளங்கு.
என்னடா எங்களோட வீட்டுக்காரருக்கு வருத்தம் இருக்குது, அதுக்காக நான் பகுடிக்கு சொல்ல இல்லை.
ஓ ஓ
அதுக்கு நான் ஐயப்பனுக்கு நன்றி சொல்கிறேன், என்னை இவ்வளோ காலம் இப்படி வச்சிருக்கிறதுக்காக.
இல்லை, அப்படி இருக்கேக்க நீங்கள் அதுலேருந்து வித்தியாசப்பட்டு இருக்கிறீங்க. அடடா. ஓ ஓ
மலையெல்லாம் ஏறி இறங்குறேன்டா சும்மா இல்லை.
ம் ம். மலை ஏறி ஒவ்வொரு வருஷமும் போகிறதா?
ஓ 5 வருஷம் 7 வருஷம் மாலை ஓட்டுனா 4 வருஷம் மலையை போனேன்.
7 வருஷம் 4 வருஷம் மலைக்கு தொடர்ச்சியாக போனீங்களா?
மலை போய் வந்தேன் நான், இனி போக இல்லை.
4 பேருக்கு தொடர்ச்சியாக வேலை கொடுக்குறீங்க.
ஓ
சில நேரங்கள் இல்லாமல் இந்த மாதம் எடுத்துக்கொண்டா நீங்கள் சொல்கிறத பார்க்க நிறைய விலை வீழ்ச்சின்றது தெரியுது.
ஓ
அப்போ இந்த மாதிரியான காலங்களில் உங்களால் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
என்னென்னு சொன்னா ஐயா, இப்போ விலை இல்லையான்னு சொல்லி அந்த பிள்ளைகளை விட இயலாது.
ஓ ஓ ஓ
அந்த பிள்ளைகளும் கஷ்டத்தில் வந்து வேலை செய்யணும்.
அதான் அதான்.
அப்போ இப்போ நான் அவைக்கு உங்களுக்கு வார மாதத்தில் எனக்கு எல்லாம் விலை விற்கும், அப்போ நான் உங்களுக்கு வேலைக்கு கூப்பிட்டா நீங்கள் வேறு வேலையில் காமன் சங்கம் இங்கேட்டு போனால் எனக்கு கஷ்டமே.
ஓ ஓ
அப்போ அவைக்கும் ஒரு வேலையை கொடுத்து வச்சிருந்தா தான் இப்போ என் கையால் நான் கூலி கொடுக்குறோம்.
ம் ம். அதான் அதான். இப்போ இந்த இதை பார்க்கும்போதே அப்படி தான் விளங்குது.
கூலி கொடுக்குற வருமானம், கூலி கொடுக்குற வருமானம் இன்னும் எனக்கு இதுக்கு இப்போ உதைக்கு வர இல்லை.
ஓ ஓ
அப்போ அந்த பொயிலே எங்களுக்கு மழையிலே அழியாட்டா எனக்கு இப்போ இவைக்கெல்லாம் உதவி தான் செய்திருக்கிறேன்.
ஓ ஓ ஓ அதான் அதான்.
நான் வந்து உதவி செய்கிறது கூட எங்களோட பிள்ளைகள் சொல்லுவேன், நீங்கள் இப்போ இரக்கமண்டு இல்லாமல் இருக்கிறீங்க, அன்னைய தான் நல்ல மாட்டேன்.
ஆ ம் ம்.
யாரோ அழுது கதைச்சா எனக்கு கவலை வந்துடும். நானும் சேர்ந்தவையோட அழுவேன்.
ஆ
நானும் இப்படி கஷ்டப்பட்டு தான் வந்தேன், இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்கண்டு.
ஓ ஓ ஓ
இப்போ நாங்கள் எல்லாம் அரிசி கடையில் வாங்குற இல்லை இந்த காணிக்கை வந்ததுலேருந்து.
சரி சரி. ஆ ஆ.
அப்போ இப்போ வீட்டில் நெல் இருக்குது.
இப்போ இதுக்கு முதல் எத்தனை தடவை நீங்கள் வயல் விதைச்சிருக்கிறீங்க?
நாங்கள் இதுக்கு வந்த ஐயா இப்போ 4 வருஷம் தொடர்ந்து விதைக்கிறோம். இந்த காணிக்கை வந்து 4 வருஷம் 4 வருஷம் விதைக்கிறோம்.
சரி சரி. ஆ ஆ.
இப்போ அது இதில் வந்து 2.5 ஏக்கர் இதுக்கு விதைக்கிறோம்.
எத்தனை ஏக்கர் வரும் அந்த பகுதி?
நான் சொன்ன முன்காணி அதில் 2 ஏக்கர் 4.5 ஏக்கர்.
சரி. ஓ. அடுத்தது இப்போ நீங்கள் புகையிலேன்றது இப்போ சில யாழ்ப்பாணத்தில் ஒரு பகுதியில் விளைவித்து அப்படியே தீர்த்து விற்பார்கள், தோட்டத்தோடையே விற்று விடுவார்கள்.
ஓ அந்த அது அங்கால
இன்னும் சிலர் கொண்டு போய் அதை வந்து புகை போடுறது.
யாழ்ப்பாண பக்கம் தானே அந்த கண்டு குத்தகையாக கொடுப்பினோம்.
ஓ ஓ
எங்கட ஊரில் வந்து தாங்களாயே உணர்த்தி சரவண உணர்த்தி உணர்த்தி தான் விற்பாங்க.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ விற்கும்போது எப்படியும் ஒரு 10 லட்சம் 15 லட்சத்துக்கு மேலே தான் விற்பினோம்.
அதான் அதான். இப்போ நீங்களும் முழுவதுமாக புகை போட்டு தான் விற்கிறதா இல்லை என்ன மாதிரி?
ஓ புகை போட்டு தான் விற்கிறோம்.
இப்போ கடந்த முறை ஒரு தடவை விற்றுன்றீங்க, அது தோட்டத்து.
முதல் இருக்கா 17 லட்சத்துக்கு கொடுத்தோம்.
ஆ ஆ.
கொடுத்ததால தான் அவருக்கு திரும்ப அடுத்த கோயிலையோ கொடுத்தோம்.
அடடா.
அவர் பேருந்து இப்படி செய்து போட்டார்.
ம்.
பரவாயில்ல.
பரவாயில்ல, இந்த காணொலி அவர் பார்த்தா திருந்துவார்.
ஆ
என்னென்னு சொன்னால் தம்பி, இன்றைக்கு நாங்கள் அவங்க காசை கொண்டு போயிட்டான்ட்டு கவலைப்பட்டோண்டு வீட்டே இருக்கையில் ஏதோ என்னால் எண்டலோ கஷ்டப்பட்டோன்னு தான் இருக்கு.
ஆ அதான் அதான். விடுமுறை எடுக்கிறதா மாதத்தில் ஒரு நாள்?
ஆ நானா?
ஆ ஆ
ஏ அப்படி ஏன் பொழுத வீணாக்குவான்?
விடுமுறை எடுக்கிறதே இல்லையா?
இல்லை இல்லை, எனக்கு அன்னைக்கு விசரா தான் இருக்கு.
ஆ இது எவ்வளோ காலம் இந்த புகைக்குடில் போட்டு?
இது 4 வருஷம் ஐயா.
ஆ இதில் எவ்வளவு போடலாம்? எத்தனை கண்டு?
300 கண்டு, 300 300 350 கண்டு விட்டு.
300 கண்டு. ஆ சரி சரி. இதை நீங்கள் பிறகு விற்கிறது எப்படி? கடைகளுக்கு கொடுக்குறதா இல்லை?
இல்லை இல்லை, இப்படி வியாபாரிகளுக்கு கொடுக்குறது.
ம் ம்
அவரை போல் வியாபாரிக்கு இல்லை, நீ நல்ல வியாபாரி கொடு.
சரி, தெரிவு செய்து நல்லதாக கொடுங்க. ஆனால் தெரியாது யார் யார் எந்த நேரத்தில் என்ன செய்வாங்க.
எப்படியான்னு தெரியா, சொந்தக்காரப்படியா பிரத்தியாக்கள் செய்தால் பரவாயில்ல. இப்போ ஐயாக்கு ஏழாண்டு தெரியும், எனக்கு வயசு போட்டு தெரியும். அப்படி இருந்தும் வந்து வாங்கி போட்டு ஏமாத்தினேன்னு சொன்னால்
அது ஏமாற்றி போட்டு பிறகு உங்களையே
என்னையே போய் கேஸை போட்டு.
எதிர்காலத்தில் என்னென்ன இதுக்குள்ளே சேர்க்கிறதா யோசிச்சிருக்கிறீங்க? ஏன்னாடா நீங்கள் பார்த்தீங்கன்னா மலைக்கு போகும்போதும் தோட்டத்தின் எண்ணம் தான்.
ம் ஆ சரி, ஓ ஓ ம் அது பார்க்க
இதுக்குள்ளேயே என்ன சொல்கிற, வீடு பக்கத்தில் இருந்தாலும் இதுலேயே இருந்து காலை வேளையில் எழும்பி எல்லாத்தையும் பராமரித்து அந்த ஒரு எண்ணத்தோடு இருக்கிறீங்க. இப்போ யோசிப்பீங்கள் தானே, இவ்வளவு ஏக்கர் காணி இருக்குது, 5 ஏக்கர் காணி உங்கள்கிட்ட இருக்குது, இதில் அடுத்த முறை என்ன செய்யலாம்ன்ற அந்த அப்படி என்ன யோசிச்சிருக்கிறீங்க?
இப்போ என்னென்னு சொன்னால் அவங்க வேறு க்ரீன் ஹவுஸ் இருக்குது தானே.
அந்த பச்சை வீடு உங்களுக்கு தர போயிடுமா?
அப்போது தரப்போ
அது எவ்வளோ அளவில் தர போயிடும்?
52க்கு 52 அவை சொல்கிற பயிரை நாங்கள் வச்சு அதை ஏற்றுமதி ஆகுது.
ஆ சரி சரி சரி.
இப்போ அவை கேட்குற விலைக்கு நாங்கள் கொடுக்குவோம்.
ஆ சரி.
10 லட்சம் மானியம், 2.5 லட்சம் எங்களோட கையால் கொடுக்குவோம்.
ஓ ஓ ஓ அந்த இது செய்ய போகிறீங்க இதுக்குள்ளே.
அது செய்ய போகிறோம்.
அதுக்குள்ளே என்ன பயிர் வைக்கலாம்னு யோசிச்சு?
அதை அவை தான் தீர்மானிப்பில்.
ஆ அவர்கள் ஒவ்வொரு முறை.
ஏன்னா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறது தானே.
ஆ சரி சரி.
அப்போ அதால் அவை சொல்கிறதான் நாங்கள் செய்வோம். இப்போ எனக்கு நெல் விதைச்சு முடிஞ்சால் இது ஃபுல்லாக நான் வெங்காயம் போடுவேன்.
முழுவதுமா?
வெங்காயமும் கத்தரியும் தான்.
ஆ சரி.
வெங்காயம் கத்தரி மிளகா, மிளகா மேலே நடுவேன், வெங்காயம் கத்தரி.
இதில் உங்களுடைய அம்மாவினுடைய காலத்தில் ரசாயன பயன்பாடு குறைவு, இப்போ இல்லாமல் இருந்ததோ தெரியல எனக்கு.
ஓ ஓ ஓமோ.
இப்போ இருக்கிற அந்த காலம் என்ன மாதிரி இருக்குது? இது ரெண்டுக்கும் இடையிலான?
இப்போ முதல் வந்த ஐயா நாங்கள் வளவில் செய்கிற குப்பிகள் பூவரசம் பழத்தல்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருப்போம்.
ஆ
அதெல்லாம் அள்ளி கொண்டு போய் அங்கே காணியில் போடணும்.
ஆ ஆ
இலியல் குளியல் இந்த பூவரச மரங்கள் எல்லாம் வெட்டி தாட்டு அந்த அந்த நேரம் கூடுதலாக பனி ஓலை வீடுகள் தானே கூட. அப்போ ஒவ்வொரு வீட்டு மேய்ச்சலுக்கும் அந்த மேய்ச்சல் போகிறதுக்கு போய் எங்களுடைய அப்பாக்கள் எல்லாம் புங்குடுதீவிலேருந்து ஓலை ஏற்றிட்டு வருவாங்க.
ம்
கொண்டாந்து அதெல்லாம் தாட்டு தான் தோட்டம் செய்கிறது. அப்போ வந்து நாங்கள் பசலை குறைச்சி போட்டு செய்தோம்.
ஆ
குளத்தில் வத்தி போன குளம் அதில் இருந்து பொருட்கள்ளி கொண்டு பிறகு எங்களுக்கு அங்கே புளியங்குடலில் குளக்கட்டோடைய ஒரு தோட்டம் இருக்குது.
ஆ ஆ சரி சரி.
குமுளந்தனை குளம்னு சொல்கிறது.
புளியங்குடலாம் போயிருக்கிறேன் நான் எடுத்தேன்.
நீங்கள் போயிரு ஐயா நடந்து பிள்ளையார் கோயில் பின் வீதியில் வரைக்கும் அதுங்கடி அத்தான்.
ஓ ஐயையோ, பார்த்தீங்களா, எல்லாரையும் சுற்றி காட்டிக்கொண்டு தான் இருக்கிறேன்.
இங்கே வந்து கிளிசரியாலில் அதை பிடுங்கி போட்டு ஊற வைப்பேன்.
ஓ
ஊற வச்சுட்டு மூண்டா நாற்று அதெல்லாம் கையால் எல்லாம் கசக்கி வடித்து எடுத்து கண்டுகளுக்கு அடி.
சரி சரி.
மற்ற இந்த மீனமிலம் செய்து
ஓ மீன் அமிலம் அது அப்படியே அப்படியே செய்திருக்கிறீங்களா?
அது நான் செய்தேன். நான் இப்போ கொஞ்சம் இல்லை இல்லை அது நல்லா வரும்.
அது வித்தியாசம் இருக்கா? அதை போட்டு நல்லதா இருக்கா?
ஓ நான் 1 லிட்டர் கலப்பேன் ஒரு டேங்கி மருந்து மாட்டுச்சலம் எடுத்து வச்சு ஒரு வருஷமான சலம் அதே மாதிரில கலப்பேன்.
ஓ ஓ ஆ சரி. ஆ
கலந்து அடித்தா கண்டு கொஞ்சம் நல்லா வாளிப்பாயும் கருமையாயும் இருக்கும்.
சரியம்மா, நன்றி. உங்களை வந்து சந்திச்சதுல மகிழ்ச்சி. உண்மையிலேயே உங்களை நினைக்க பெருமையாக இருக்குது. பிள்ளைகள் எல்லாம் நிறைய இடங்களில் நான் உங்களை மாதிரி அம்மா அப்பா கண்டிருக்கிறேன். அது முழுமையாக இல்லை, சில இடங்களுக்கு போகும்போது பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடு என்று சொல்லுவார்கள். பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்குது. அது அப்படி இருந்தாலும் என்னுடைய நிம்மதிக்கும் என்னுடைய மகிழ்ச்சிக்கும் என்னால் ஏழுமான வரைக்கும் உழைத்து வாழணும் என்று நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மட்டும் வேலை செய்யாமல் 4 பேருக்கு வேலையும் கொடுத்துருக்கிறீங்கன்றது உங்களை பார்த்து உண்மையிலேயே பெருமைப்படுறேன். ஒரு சிங்க பெண்ணாக வர்ணித்து நாங்கள் இந்த இடத்துல இருந்து விடைபெற்று அடுத்த கட்டமாக போக போகிறோம். மிக்க நன்றி.
நன்றி.